அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் விஜய் சீமான், மகிழ்ச்சியில் edapadi, அதிர்ச்சியில் திமுக. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மெகா கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி edapadi பழனிசாமி சொல்லியிருந்தார். இருந்த போதிலுமே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மெகா கூட்டணி என்பது அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பாஜக அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாமக ஆகட்டும், அதே போல மற்ற ஒரு சில கட்சிகள், இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், இந்த மாதிரி கட்சிகள், சரத்குமாருடைய கட்சிகள் பூராமே அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ஆனால் கடைசியா இறுதி நேரத்திலே பாமக பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு போனாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். கூட்டணி என்பது வலுவாக இல்லாத ஒரு காரணத்தினால் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்வி என்பது அதிமுகவிற்கு கிடைத்திருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டத்திலே வந்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே edapadi பழனிசாமியிடம் சொல்ல ஆரம்பித்தார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆலோசனை கூட்டத்திலே அவர்கள் என்னென்ன சொன்னார்களோ அந்த தகவலை பூரா சேகரித்து வைத்துக் கொண்டு உரிய வேலைப்பாடுகளை பூரா இப்ப இருந்தே ஆரம்பித்திருக்கிறாராம் edapadi பழனிசாமி. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே மெகா கூட்டணி என்பதை அமைக்க வேண்டும். மெகா கூட்டணி அமைத்து குறிப்பாக தமிழகத்தில் அதிமுகவுடைய ஆட்சியை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறக்காண்டி இப்ப இருந்தே வேலைப்பாடுகள் பார்த்து கொண்டிருப்பதாகத்தான் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நடந்து முடிந்த செயற்குழு கூட்டத்தில் கூட இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதாவது மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களை அதிமுக அரவணைக்க வேண்டும். அது ஓபிஎஸ், sasikala, டிடிவி தினகரன் தரப்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இருக்கிறதில் வரக்கூடிய நபர்களை அதிமுக அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல கூட்டணி அமைக்கக்கூடிய வேலைப்பாடுகளும் அதிமுக இறங்கி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய தினம் செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அண்ணன் edapadi பழனிசாமி அவர்கள், அதாவது விஜய் மற்றும் சீமானுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சரிந்து வரும் செல்வாக்கை மேம்படுத்தவும் டிஎம்கேக்கு எதிராக, அதாவது திமுகவிற்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைக்கவும் வேண்டிய நிர்பந்தம் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி, விஜயின் தவெக, தமிழக வெற்றி கழகம், பாமகவை இடம்பெற வைக்குமாறு மூத்த நிர்வாகிகள் edapadi பழனிசாமியிடம் முறையிட்டிருக்காங்க. அவரும் அதற்கு பச்சை கொடி காட்டியதாக தெரிகிறது. இதையடுத்து மூத்த தலைவர்கள் சிலர் சீமான் விஜயுடன் பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மெகா கூட்டணி என்பது அமைத்தால் மட்டும்தான் அந்த கட்சி கண்டிப்பாக தமிழகத்திலே வெற்றி பெற முடியும். இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கள் அனைத்து தேர்தல்களிலுமே கூட்டணி என்பது இல்லாமல் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி எந்த தேர்தல் வந்தாலும் அவர்கள் கூட்டணி கட்சிகளை நம்பி போட்டியிடக்கூடியவர்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை நம்பி போட்டியிடாத நபர்கள் தற்போது சூழ்நிலை என்பது மாற்றம் செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா அதிமுகவில் பிளவுகள் என்பது நிறைய ஏற்பட்டு விட்டது. அதன் காரணமாக கூட்டணி கட்சிகளை இணைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க edapadi பழனிசாமி தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.